ஒரு ஒரு நைட்டும் பயந்து பயந்து படுத்துனுக்குறோம் நாங்க. மழை வந்தா எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குது. அங்க அங்க அங்கங்க தண்ணி ஊத்துது.
எங்க பாட்டி காலத்துல கட்டினாங்க சார் இந்த வீடு. எங்க அம்மா, நானு, எனக்கும் ப- பசங்க பிறந்துச்சு. நாலு தலைமுறை பார்த்துச்சு சார் இந்த வீடு.
இப்ப என் காலு ஃபுல்லா அடி, என்னால ஏந்து கூட நடக்க முடியல. அடுத்த வேளை சாப்பாடு கிடையாது எங்களுக்கு, உழைச்சாதான் சாப்பாடு.
இந்த செவுத்துல கை வச்சா ஷாக்கு எர்த்து அப்படியே வருது. ஒரு சுவிட்ச் போட முடியல, படுக்க முடியல. பத்தா நம்ம ஈரமாயிடுறோம். ஃபுல்லா பூமியில இருந்து தண்ணி சுரந்துனே இருக்கு. பின்னாடி சஸ்போன் தண்ணி, சஸ்போன் தண்ணி வீட்டுக்குள்ள பின்னாடி வழியா வருது. பாத்ரூம் அடைச்சிக்குது. ஒரு ரெஸ்ட் ரூம் கூட போக முடியாத நிலைமை இருக்குதுங்க சார் இங்க.
என் பேர் அலமேலு. நாங்கள் விசாலாட்சி தோட்டத்தில் வாரன் ரோட்டில் இருக்கோம். தளம் பத்துன்னு இந்த மதியம் அப்படியே இடிஞ்சு மேலே ஊந்துது. இதோட ரெண்டாவது வாட்டி விழுந்துடுச்சு. எப் எத்தனை வாட்டி வந்துட்டாங்க, வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க. எங்களுக்கு இடித்து கட்டி கொடுக்கணும். ஒரு ஒரு நைட்டும் பயந்து பயந்து படுத்துனுக்குறோம் நாங்கள். எப்போ இந்த சைடு ஊந்துருமோ அந்த சைடு. மழை வந்தால் எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அங்கே அங்கே அங்கங்கே தண்ணி ஊற்றுது. இது ஐம்பது வருஷமாக இருக்கோம் நாங்கள் இங்கே. எல்லா ஹவுசிங் போர்டும் இடிச்சு கட்டி கொடுத்துட்டாங்க. இந்த ஒரு ஹவுசிங் போர்டு தான் விசாலாட்சி தோட்டத்தில் தான் ரொம்ப தடங்கல் பண்ணி கட்டி கொடுக்காத அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு ஒரு ஒரு நைட்டும் இதுல தூங்கி ஏந்ததுக்குள்ள அப்படியே பயந்து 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 படுத்துட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வசதி கிடையாது. வசதி இல்லாதனால தான் நாங்கள் இங்கே இருக்கோம். வீட்டில் செஞ்சு பொழைக்கிறவங்க நாங்க. இப்போ என் காலு ஃபுல்லா அடி, என்னால் ஏந்து கூட நடக்க முடியல. அடுத்த வேளை சாப்பாடு கிடையாது எங்களுக்கு, உழைச்சாதான் சாப்பாடு. ரெண்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. எங்களுக்கு ஆம்பளை பசங்களும் கிடையாது எங்களுக்கு சம்பாரிச்சு சாப்பாடு போடுறதுக்கு. தயவுசெய்து கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம், இந்த விசாலாட்சி தோட்டத்தை இடிச்சு எங்களுக்கு கட்டி சீக்கிரமா கொடுக்கணும். என்ன மாரி குழந்தை குட்டி நிறைய பேர் வச்சுன்னுக்குறாங்க, அவங்களுக்கு எதுவுமே ஆகக்கூடாது. அதை தான் நான் சாமி கிட்ட வேண்டிக்கிறேன். எனக்கு ஆன மாரி யாருக்கும் ஆகக்கூடாது. ஃபேனே ஆடுச்சு, என் மேல ஃபேன் தான் விழுந்துச்சு. நான் பயந்துட்டேன். ஃபேன் அப்படியே ஓடிக்கிட்டே இருந்து விழுந்த மாதிரியே இருந்தது. அப்புறம் பார்த்தா பெரிய பெரிய கல்லா என் மேல கிடக்குது. என்னால ஒரு நிமிஷத்துல ஏந்தே நகர்ந்து கூட வர முடியல, அந்த அளவுக்கு ஆச்சு. இது ரொம்ப பழைய வீடு. மழை டைம்ல எங்களால இதுல எந்த இடத்துல விழும்? இப்பயாவது வெயில், மழை டைம்ல எங்க ஊறி ஊறி இருக்கும். எங்க விழுந்துருமோ எங்க விழுந்துருமோ பயந்து பயந்து பயந்துன்னு இருக்கிறோம். கவர்மெண்ட்டுக்கு நான் என்னால முடிஞ்ச எல்லாருக்குமே இந்த ஹவுசிங் போர்டு மொத்த பேருக்குமே அவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லது நடக்கணும். எல்லாமே கஷ்டப்படுறவங்க தான் இங்க, எல்லாருமே இருக்கப்பட்டவங்க கிடையாது ஹவுசிங் போர்ட்ல. எங்களுக்கு கூடிய சீக்கிரம் ஸ்டாலின் ஐயாவுக்கும் நாங்கள் எங்களுக்கு இடிச்சு சீக்கிரமா எங்களுக்கு கட்டி தரணும். எப்போ என்ன மாரி யாருக்கும் ஆகக்கூடாது. நான் வயசானவ, எனக்கு இடிஞ்சு ஊந்தா கூட ஒன்றும் இல்லை. குழந்தைங்க மேலே உழுந்து எதுனா ஆயிட்டா என்ன பண்ண முடியும்? எங்களுக்கு சீக்கிரமா கட்டி கொடுக்கணும் ஸ்டாலின் ஐயா, நாங்கள் கோரிக்கை வைக்கிறேன்.
இதே மாதிரி தான் சார் எங்க எங்க தெருவில் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லயும் வந்து சீலிங் உடஞ்சி உடஞ்சி கீழே விழுது. நல்வாய்ப்பாக யாருமே எந்த குழந்தைக்கு மேலே யார் மேலேயும் விழாம அடிபடாம காப்பாத்திடாச்சு. இப்ப எங்க அம்மாவுக்கு விழுந்த நிலைமை மாதிரி வேற யாருக்குமே நடக்க கூடாதுங்க சார் இந்த ஊர்ல. தயவு செஞ்சு நீங்க தான் சார் இதை ஏதாவது பண்ணணும். தயவு செஞ்சு இந்த வீடை இந்த ஊர்ல இருக்கிற எல்லா வீடையும் இடிச்சிட்டு சீக்கிரம் வேற வீடு கட்டி கொடுங்க சார். நாங்க இங்க பக்கத்துல இல்ல சார். நான் நானும் எங்க அக்காவும் பாத்தீங்கன்னா வேற ஊர்ல கட்டி தந்திருக்காங்க. ஏதோ ஒரு எமர்ஜென்சினா எங்களால இப்ப வர முடியாதுங்க சார். நீங்க தான் சார் எப்படியாவது எங்க அம்மாவை காப்பாத்தி தரணும். இந்த இந்த ஊரை ஃபர்ஸ்ட் இஷ்டு சீக்கிரம் நீங்க மாத்தி கொடுங்க சார். புது வீடு மாத்தி கொடுங்க சார்.
மழை பெஞ்சா தண்ணி தான் வருது. மழை பெஞ்சா தண்ணி வரும்.
இல்ல இப்போ நீங்க இந்த கவர்மெண்ட்லலாம் சொல்லியிருக்கீங்களா இந்த மாதிரி?
சார் கவர்மெண்ட்ல நாங்க நிறைய டைம் கோரிக்கை வச்சா சார். எல்லாரும் வந்து கட்டி தரேன்னு சொல்லி அவங்களும் வாக்கு தந்துட்டாங்க. ஆனா பாத்தீங்கன்னா இந்த ஊர்ல சில பேர் இருக்காங்க சார், அவங்களுக்கு இந்த ஊர்ல நிறைய இன்கம் வருது சில இடத்தால. அதனால அவங்க இடிக்க விடாம தான் சார் இங்க பிரச்சனையே பண்றாங்க. அவங்க மூலியமா அவங்களால தான் இங்க வந்து வீடு இடிக்க முடியாம இருக்கு. மிச்சப்படி எல்லாரும் வந்து இடிக்க சம்மதிச்சிட்டாங்க. ஒரு சில பேர் வந்து இடிக்க விட மாட்டாங்க சார். அதனால தான் எங்களுக்கு எங்களுக்கு அஞ்சு அஞ்சு மாடியா இருந்தா கூட பரவாயில்லைங்க சார். எங்களுக்கு வீடு கட்டி தந்தா போதும் சார். எங்களுக்கு இந்த வீடு வேணாம். இந்த வீடு ஐம்பது வருஷத்துக்கு மேல ஆகுதுங்க சார் இந்த வீடு கட்டி. எங்க பாட்டி காலத்துல கட்டினாங்க சார் இந்த வீடு. எங்க அம்மா, எங்க நானு, எனக்கும் ப பசங்க பிறந்துச்சு. நாலு தலைமுறை பார்த்துச்சு சார் இந்த வீடு. என்ன கண்டிஷன் இருக்குன்னு நீங்க வீடு எடுத்து போட்டிருக்கீங்களா சார்? பாருங்க சார். இந்த வீட்டுல இன்னும் இருந்தா உயிர் பலி தான் சார் வரும்.
நைட்ல பயமா தூங்கும்.
மழை டைம்ல எப்படி இருக்கு?
மழை தண்ணியில சுத்தம் மேல இருந்து தண்ணி ஊத்தும் சார்.
கீழே
பூமியில இருந்து தண்ணி சொரக்குதுங்க சார்.
தரை ஃபுல்லா
இந்த செவுத்துல கை வச்சா ஷாக்கு எர்த்து அப்படியே வருது. ஒரு சுவிட்ச் போட முடியல, படுக்க முடியல, பத்தா நம்ம ஈரமாயிடுறோம்.
மழை பெஞ்சா
ஃபுல்லா பூமியில இருந்து தண்ணி சொரந்துனே இருக்கு. பின்னாடி சஸ்போன் தண்ணி, சஸ்போன் தண்ணி வீட்டுக்குள்ள பின்னாடி வழியா வருது. பாத்ரூம் அடைச்சிக்குது. ஒரு ரெஸ்ட் ரூம் கூட போக முடியாத நிலைமை இருக்குதுங்க சார் இங்க.
மாச.